டேய் டேய், உங்க அட்டூழியம் தாங்க முடியலடா. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, ஓகே. அதுக்காக ரெண்டு பேரும் ஒரே கலர்லயே ட்ரெஸ் கூட போடணும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதேச்சியாக தான்.
தப்பு இல்ல மாப்பிள, மேடு ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாளே, அது இதுதான்.
நம்ம குழந்தைங்க மேல நீங்களே கண்ணு வச்சிடாதீங்க. ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். மாமா காஃபி.
சரிடா, இந்த கூத்தெல்லாம் பார்க்க எனக்கு டைம் இல்லை, கொஞ்சம் வேலை இருக்கு, வரேன். ஆ.
மாமி, நான் ராதிகா கூட்டின்னு போய் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை வாங்கின்னு வந்துடுறேன்.
ம், ஓ தாராளமாப்பா, போயிட்டு வாங்க.
டேய், புடவை மட்டும் வாங்கிட்டு வா, அவசரத்துல தாலியும் சேர்த்து வாங்கிட்டு போற.
ஒரு நிமிஷம்.
டேய், என்னடா அது திரும்பி வர?
இல்லை, காரில் போகிறோம், அதான் சாவி எடுத்துன்னு போகலான்னு வந்தேன்.
காரே எடுக்க மாட்டான், இன்னைக்கு என்னவோ எடுக்கிறான், அதிசயமா இருக்கு.
என் பொண்ணு மெட்ராஸ் வெயில்ல கருத்து போயிடக்கூடாதுன்னு கார்ல கூட்டின்னு போறான் போல இருக்கு.
ராதிகா ரொம்ப கொடுத்து வச்சவோ. கண்ணை என் பொண்ண தரையிலேயே நடக்க விட மாட்டான் போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஸ்கூட்டர் வெயிட்டு தாங்காதுன்னு கார்ல கூட்டிட்டு போறானோ என்னவோ.
ஆ, என் பொண்ணு என்ன அவ்வளோ குண்டாவா இருக்கா?
உன் பொண்ணு தானே ஃபியூச்சர்ல ஆயிடுவோம்.
ம்.
டிக்ளேர்.
உட்கார் ராதிகா.
ஏன் பேசாம வரீங்க?
பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஏன் கண்ணன், வழக்கமா கலகலன்னு பேசிட்டு வருவீங்க, இன்னைக்கு மௌனமா வரீங்களே, அதான் கேட்டேன். ஏதாவது பாட்டாவது போடுங்களேன் ப்ளீஸ்.
காதலிலே தோல்வியுற்றான் காளையொருவன் கடந்த பின்.
சாரி.
Thanks.
எதுக்கு?
ஸ்கூட்டரை விட்டுட்டு கார் எடுத்துட்டு வந்தீங்களே அதுக்கு. அமர் ரொம்ப பொசசிவ் டைப். அவருக்கு நம்ம ஸ்கூட்டர்ல போறது பிடிக்காம போனாலும் போலாம். நானே சொல்லலான்னு தான் நினைச்சேன், ஆனா நீங்களே கெஸ் பண்ணி கார் எடுத்துட்டு வந்துட்டீங்க, அதான் thanks. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம போக வேண்டிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து அமரை பிக்கப் பண்ண வேண்டி இருந்தாலும் இருக்கும். கார் இருந்தா சௌகரியம் இல்ல. சாரி.
எதுக்கு?
இல்ல, நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கேன். I'm very sorry.
Radhika, நமக்குள்ள இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்க வேண்டாம். வந்துடுது. ஆனால் அதுக்காக இந்த மாதிரி திரும்ப திரும்ப தேங்க்ஸும் சாரியும் சொல்கிறதும் என்ன ஒரு பெரிய தியாகி மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் வேண்டாம். ப்ளீஸ். நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுறது தான் எனக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி எனக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கறது. ஓகே.
ஆர்த்தி, சித்தி எங்க போயிருக்கா?
மார்க்கெட் போயிருக்கா.
அப்படியா? ஒன்றும் இல்லை, ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் ஒன்று கேட்டிருந்தா புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். டி நகர்ல ஒரு ஃப்ளாட் இருக்கான், அதான் சாயந்தரமா கூட்டிட்டு போய் காட்டலாமேன்னு பார்த்தேன்.
சரி, அம்மா வந்ததும் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
அம்மா வந்தோன்னே மறக்காம சொல்லிடு. வாங்க மம்மி, ஒரு நிமிஷம்.
சம்மந்தி மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அம்மாவும் அப்பாவும் கோயிலுக்கு போயிருக்கா. கோத கோத
கோதை மாடியிலையா இருக்கா?
ஆமா, மாடியில் தான் இருக்கா. கோத
இல்ல கூப்பிட வேண்டாம், நானே போய் பாத்துக்கிறேன்.
ஆ
வணக்கம் சார்.
டேய், இன்ஸ்டிடியூட் காம்பவுண்ட் தாண்டி வந்துட்டடா, இது வீடு.
Thank you மாப்பிள்ள சார்.
One second. Aarthi, அம்மா வந்த உடனே மறக்காம சொல்லிடு, நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன். ஓகே?
ஓகே.
டேய் ஷாம், பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துடுவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா போகணும், ஓகேவா?
ஓகே சார், சாரி, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அது
ஆர்த்தினார ஆர்த்தி ஃபோன் பண்ணிருப்பாளா மாப்பிள்ளைக்கு? இல்லைன்னா மாப்பிள்ளை ஆர்த்திக்கு ஃபோன் பண்ணிருப்பாரா? எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம ரீடையில் போட்டு பார்ப்போம்.
ஹலோ,
அவளே தான். ஹலோ, நாங்கள் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சொல்லுங்க சார்.
ஒரு சின்ன வெரிஃபிகேஷன். எனக்கு உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு, உங்கள் டெலிஃபோன் நம்பர், அப்புறம் யார் பேரில் ஃபோன் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம் ப்ளீஸ்.
ஃபோன் அப்பா பேர்ல இருக்கு. பேரு Vijayaraghavan.
Okay.
Phone number 22510036.
2251
0036.
Okay. Address madam?
Number 12, Gandhi street, Pallavaram, Chennai.
Thank you madam. Number 12 Gandhi street, Pallavaram, Chennai. I
அதான் உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓடி வந்துட்டோம் இல்லையோ, அப்புறம் என்னத்துக்கு நீ சாப்பிடாம இருக்க?
என் மாமியார் பண்ணதெல்லாம் நடிப்புமா.
இருக்கட்டும், அதுக்காக நீ என்னத்துக்கு சாப்பிடாம இருக்க? நீ சாப்பிடாம இருந்தா அவ தான் சந்தோஷப்படுவா. நன்னா சாப்பிடு, வயிறு எரியட்டும்.
போமா, அவரும் அவங்க அம்மா கூட சேர்ந்துண்டு அவங்க பேச்சு தான் கேக்குறார்.
அடி அசடே, எடுத்த உடனே புருஷனை கைக்குள்ள போட்டுக்க நினைக்கப்படாது. அவர் போக்கிலேயே போய் ஆமா ஆமான்னு தலையாட்டிண்டு, இவ நமக்கேத்த பொம்மநாட்டி, நமக்காக நாம என்ன சொன்னாலும் கேப்பான்னு புருஷ மனசுல ஆழமா பதிய வச்சுட்டு அப்படியே முள்ள முள்ள கொஞ்சம் கொஞ்சமா உன் பக்கம் இழுத்துக்கணும்.
புரியறதா?
ம்
புக்காத்துல புருஷன்தான் தெய்வம். எந்த சூழ்நிலையிலும் அவரை எடுத்தெறிஞ்சு பேசப்படாது. அவர் மனசு நோகும்படியா நடந்துக்கப்படாது. அவருக்கே தெரியாம அவரை கொஞ்சம் கொஞ்சமா உன் பக்கம் கொண்டு வந்துக்கோ. என் பொண்டாட்டி என் பேச்ச மீறமாட்டா, அம்மாதான் தப்பா பேசுறான்னு அவரை நீ யோசிக்க வைக்கணும்.
வாப்பா ஷியாம், எப்போ வந்த?
இப்போதான் மாமா 10 நிமிஷம் ஆச்சு.
ஆ ஆஹா, அப்படியா?
அம்மா கோதையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் அழைச்சின்னு வந்தேன்.
என்ன அம்மா பொண்ணுக்குள்ள என்ன தனியா பேச்சு வேண்டி கிடக்கு? என்ன என்னை பத்தி புரணி பேசிட்டு இருப்பா?
சொன்னதெல்லாம் நன்னா ஞாபகத்துல வச்சுக்கோ. அடடே சம்மந்திமா, கோயிலேருந்து வந்துட்டேளா? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நான் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேன். ஆ, பரவாயில்ல, நன்னாதான் இருக்கேள். நான் நினைச்ச அளவுக்கு ஒன்னும் மோசமா இல்ல. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரேள், திடமாதான் இருக்கேள். கோதை சின்ன விஷயத்துக்கெல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடி வருவா. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை நான் போறேன்னு என்ன கூட தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வந்துட்டான்னா பாருங்களேன். அவ்வளவு பாசம். ஏண்டி இவா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க, இவா ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்படி கோச்சுக்கிறதா? உன் நல்லத்துக்கு தானே சொல்லுவா. இத பாருக்கோதே, இனிமே இவாதான் உனக்கு அப்பா அம்மா எல்லாம். புரிஞ்சுண்டியா? அவ சொல்படிதான் கேட்கணும்.
மாமி.
ஆ, இதோ மாப்பிளையும் வந்துட்டார். ஏதோ சொல்லிட்டாங்கிறதுக்காக இப்படி கோச்சுண்டு சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்கலாமோ? சொல்லுங்க மாப்பிள. நீ நன்னா சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா இருந்தாதானே பாவம் உன் மாமியார நீ நன்னா கவனிச்சுக்க முடியும். என்னவோ தெரியல சம்மந்தி, எங்க ஆத்துல ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க மாட்டா. ஒரு நாலு கிழமை விரதம் இருடின்னு சொன்னா முடியாதுன்னு சொல்லிடுவா. என்னவோ இங்க வந்துதான் புதுசு புதுசா. உடம்ப பாத்துக்குங்க சம்மந்திம்மா. சுவர் இருந்தாதானே சித்திரம் வரைய முடியும். நீங்க நன்னா இருந்தாதானே கோதை ஏதாவது தப்பு செஞ்சா நாலு வார்த்தை பேச முடியும். அப்ப நான் கிளம்புறேன். வரேன் சம்மந்தி.
வாங்க.
வரேம்மா.
ம்.
வரேன் மாப்ள. வாடா ஷியாம்.
வரேன் மாமா.
ம்.
உன் மாமியார் பேசினதை கவனிச்சியா? பேச்சுக்கு பேச்சு என்னதான் குத்தி காட்டுறா. உன் பொண்டாட்டி அம்மா வந்ததும் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டா போல இருக்கு. சொல்லி வை, நம்பாத்துக்கு வந்திருக்கா. வந்த இடத்துல மரியாதை குறைவா எதுவும் பேசிடக்கூடாதுன்னு தான் சும்மா இருந்தேன். எந்த நேரமும் சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் அலமேலு இல்ல.
என்னடா ராஜா, உங்க அம்மா பேசிட்டே போறா, நீ ஊமை கோட்டை நாட்டம் பேசாம இருக்கியே. வாயை திறந்து ஏதாவது பேசுடா.
கோதை கிட்ட நான் பேசுறேன்ப்பா.
அமர், இது கண்ணன்.
தெரியும், அதான் அன்னைக்கு சூர்யா ஸ்வீட்ஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சே.
அது சும்மா ஃப்ரெண்டோட கசின்னு சொன்னேன். இப்பதான் உண்மையான அறிமுகம்.
Okay, nice to meet you.
அது மட்டும் இல்ல, கண்ணன் மட்டும் இல்லனா ஓ காட், என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இவரை சாக்கு வச்சுதான் நாங்க டெல்லியில இருந்து வந்தோம். வந்த இடத்துல கண்ணனை பார்த்த உடனே எனக்கு அப்பவே புரிஞ்சு போச்சு, நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இவர்தான் சரியான ஆளுன்னு. இப்போ வீட்ல எனக்கும் அவருக்கும் நிச்சயதார்த்தம் பேசுறாங்க. இருந்தாலும் நம்ம மேரேஜ்க்கு ஹெல்ப் பண்றதா ப்ராமிஸ் பண்ணிருக்காரு.
Is it? Thanks Kannan.
It's all right.
இந்த ட்ரைனிங் 1 இயர் யாருக்குமே கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி. ராதிகாக்காக இதை மிஸ் பண்ணணுமான்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஒருவேளை இதை மிஸ் பண்ணியிருந்தா கூட ஃப்யூச்சரில் அவ மேலே ஒரு சின்ன கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் பண்ணிட்டீங்க. 1 இயர் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே கல்யாணத்துக்கு நான் ரெடி. அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தை நீங்கள் தான் சால்வ் பண்ணணும் கண்ணன்.
Sure.
இதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாம், கண்ணன் ஈஸியா சால்வ் பண்ணிடுவாரு.
ராது, இன்னைக்கு நைட் பாம்பே போயிட்டு நாளைக்கே அமெரிக்கா போகிறேன்.
நமக்கு ஒரு நாள் தான் இருக்கா?
அது கூட முழுசா இல்லை, ட்ராவல் ஏஜென்ட்டை பார்க்கணும்.
இதை சொல்லதான் என்ன கூப்பிட்டீங்களா?
ஏய், ஏன் கோவப்படுற? If you wish, இன்னைக்கு முழுக்க நீ என் கூட இருக்கலாம்.
கண்ணன், உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
அவரை கேட்டால் என்ன சொல்லுவார்? எஸ் தான் சொல்லுவார். அப்புறம் Kannan, if you don't mind, நானும் ராதிகாவும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் மீட் பண்ண போகிறோம். அதனால்
புரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு வாங்க.
Thanks.
Radhika, இன்னொரு விஷயம், கொஞ்சம் சீக்கிரம் வந்துடு. ஏன்னா நீ இல்லாமல் நான் வீட்டுக்கு போக முடியாது.
ம்,
நீங்கள் வர வரைக்கும் நான் பக்கத்தில் அந்த பார்க்கில் வெயிட் பண்ணுறேன்.
கவலைப்படாதீங்க கண்ணன், சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுறேன்.
உங்கள் மொபைல் நம்பர் என்ன அமர்?
9884245545. எது கேட்குறீங்க?
இல்லை, ஏதாவது எமர்ஜென்சின்னா ஃபோன் பண்ணலாம் தான்.
எமர்ஜென்சினா மட்டும் ஃபோன் பண்ணுங்க.
Okay, bye Kannan.
Radhika, நீ வந்ததும் புடவை எடுத்துன்னு தான் நான் வீட்டுக்கு போகணும்.
ஓ, அதை பத்தி நான் சுத்தமா மறந்துட்டேன். அமர், நான் ஒரு சாரி வாங்கணும், என் கூட வரீங்களா?
ஷியோர், வா போலாம்.
வரேன்.
என்ன சார் சாப்பிட்றீங்க?
Coffee.
Okay sir.